வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் உறவை முறிக்கும் நடவடிக்கைகளை india எடுத்தது. அதில் முக்கியமானது அறுபத்தி ஐந்து ஆண்டுகால சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவது. இது தொடர்பாக டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். சமீப நாட்களாக தண்ணீர் குறித்து மீடியாக்கள் அதிகம் விவாதித்து வருகின்றன. இந்தியாவுக்கு சொந்தமான தண்ணீர் முன்பு நாட்டிற்கு வெளியே பாய்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இனிமேல் இந்தியாவின் தண்ணீர் இந்தியாவின் நலனுக்காக பாயும். அது இந்தியாவின் நலனுக்காக பாதுகாக்கப்படும். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தப்படும் என்று மோடி தெரிவித்தார். சிந்து நதியில் தண்ணீர் வராவிட்டால் இந்தியர்கள் ரத்தம் பாயும் என்றும், தண்ணீரை திசை திருப்பினால் அணைகளை தகர்ப்போம் என்றும் கொக்கரித்த பாகிஸ்தானுக்கு பிரதமர் மோடி இதன் மூலம் பதிலடி கொடுத்துள்ளார். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு நீதி கிடைக்கும் வகையில் பயங்கரவாதிகள் அஜ்மல் கசாப், டேவிட் ஹெட்லி ஆகியோரின் பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன என இந்திய ராணுவம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான விளக்கம் தந்துள்ள இந்திய ராணுவம், பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் நீதி கிடைக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்கள் வெற்றிகரமாக அழிக்கப்பட்டன. இரண்டாவது, தாக்குதலுக்கு தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய துல்லியமாக தாக்கும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டது. மூன்றாவது, பாகிஸ்தான் ராணுவ தளங்களை தவிர்த்து பயங்கரவாதத்தை வேரோடு அழிப்பதை நோக்கமாக கொண்டு அவர்களின் இருப்பிடங்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன. நான்காவது, பயங்கரவாதிகள் பதுங்கி இருந்த முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட வரைபடங்கள் மற்றும் வீடியோக்களை ஆதாரமாக இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஐந்தாவது, பயங்கரவாதிகள் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த முகாம்களை அடையாளம் கண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆறாவது, லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது ஆகிய பயங்கரவாத அமைப்புகளுக்கு சொந்தமான தலைமையகங்கள் குறிவைத்து இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. ஏழாவது, பஹல்காம் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாதிகளுடன் உறுதியான தொடர்புகளை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. எட்டாவது, சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் பாதுகாப்பான புகலிடத்தை வழங்குகிறது. நிதியுதவி செய்து பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் அரசு உறுதுணையாக இருக்கிறது. ஒன்பது, பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மிகவும் கொடூரமானது. இது பயங்கரவாதத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. பத்தாவது, எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதல்கள் உடனடியாக நிகழும் என்று உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தது. இது திருப்பி பதிலடி கொடுக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தியது என தெளிவாக பத்து முக்கிய விளக்கங்களை இந்திய ராணுவம் தந்துள்ளது. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய ராணுவ கமாண்டர் சோஃபியா குரேஷி நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார் என அவரது பெற்றோர், சகோதரி ஆகியோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
பஹல்காம் தாக்குதலுக்கு சரியான பதிலடி கொடுக்க திட்டமிட்டு நேற்று நாடு தழுவிய போர்க்கால ஒத்திகையை மத்திய அரசு அறிவித்த நிலையில் இந்திய ராணுவம் நள்ளிரவில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தாக்குதல்கள் திட்டமிட்டபடி வெற்றிகரமாக நடத்தப்பட்டன. பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்த வீடியோக்களை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பிரதமர் மோடி அவர்களின் மாஸ்டர் கிளாஸ் இது எனவும், பாகிஸ்தான் இதை எஸ்கலேட் செய்யலாம், அவ்வாறு செய்தால் நஷ்டம் பாகிஸ்தானுக்கு தான் எனவும் தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் முக்கிய திருவிழாக்களில் சித்திரை பெருவிழாவும் ஒன்று. இவ்விழா ஆண்டுதோறும் பதினெட்டு நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. மூன்று அடுக்குகள் கொண்டதும் ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்டதுமான இந்த தேர் நாற்பது டன் எடை கொண்டது. தேரோட்டத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை பெரிய கோவிலிலிருந்து ஸ்ரீ தியாகராஜர், கமலாம்பாள் உற்சவர்கள் கொண்டு வரப்பட்டு இத்திருத்தேரில் எழுந்தருளினர். பிறகு பக்தர்களால் தியாகராஜா என்ற முழக்கத்துடன் தேர் வடம்பிடித்து இழுக்கப்பட்டது. தேருக்கு முன் பெண்கள் கோலாட்டம், தப்பாட்டம் ஆடி சென்றனர். சில வாத்தியங்கள் முழங்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு இடங்களிலும் தன்னார்வலர்கள் தண்ணீர் மற்றும் நீர்மோர் பந்தல்கள் அமைத்திருந்தனர். அன்னதானமும் நடைபெற்றது. சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்தவர்களின் மனக்கணக்கு தப்பு கணக்காகவே முடியும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா அறிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பயங்கரவாத உள்கட்டமைப்பை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் india தாக்கிய நிலையில் பங்கு சந்தை வர்த்தகம் ஏற்றம் கண்டது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி தாக்குதலால் பாகிஸ்தான் அதிர்ந்து போயுள்ளது. அந்நாட்டின் லாகூர் நகரில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பங்கு சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்தன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.